கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுமரணங்களை குறித்து தியானிக்கின்ற இந்நாட்களிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு ஆராதனையை ஆசீர்வாதமாக நடைபெற உதவி செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி இந்த கதாபிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றோம்.
ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, ஸ்தோத்திரம் செய்வேனே.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பின்பு விருட்சங்களையும் மிருகஜீவன்களையும் படைத்தார்.
அகிலத்தையும் ஆகாயத்தையும் உந்தன் வல்ல பராக்கிரமத்தாலே ஆண்டவர் நீ சிருஷ்டித்தீரே உந்தன் வல்ல கரத்தினாலே. அகிலத்தையும் ஆகாயத்தையும் உந்தன் வல்ல பராக்கிரமத்தாலே ஆண்டவர் நீ சிருஷ்டித்தீரே உந்தன் வல்ல கரத்தினாலே.
பின்பு அவைகளை ஆளுகை செய்வதற்காக தம்முடைய சாயலின்படியே மனிதனை படைத்தார். அவனுக்கு ஆதாம் என்று பெயரிட்டார். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று அவனுக்கு துணையாக ஒரு மனுஷியை படைத்தார். அவளுக்கு ஏவாள் என்று பெயரிட்டார்.
அழகான ஏதேனில் தம் சாயலாக ஆதாம் ஏவாளை தேவன் வைத்தார். அழகான ஏதேனில் தம் சாயலாக ஆதாம் ஏவாளை தேவன் வைத்தார்.
இவ்வாறு தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாமும் ஏவாளும் சந்தோஷமாகவும் அன்பாகவும் தேவனால் அழகாக படைக்கப்பட்ட ஏதேன் தோட்டத்திலே வாழ்ந்து வந்தார்கள்.
இப்போ மேரேஜ் பண்றவங்க எல்லாம் சந்தோஷம் இல்லை சந்தோஷம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னு சொல்றீங்க அண்ணா, எப்படி?
அன்னைக்கு ரெண்டு பேர் மட்டும்தானே இருந்தாங்க. அதனால பண ஆசை இல்லை, பதவி ஆசை இல்லை, துணிக்கடை இல்லை, கோழு குண்டணி இல்லை.
பொருட்கள் மீது கண்ணு போச்சுன்னா போச்சமாவும் சந்தோஷம். ஆடு மீது கண்ணு போச்சுன்னா அம்போதாவும் நிம்மதி. பொருட்கள் மீது கண்ணு போச்சுன்னா போச்சையாவும் சந்தோஷம்.
ஆடு மீது கண்ணு போச்சுன்னா அம்போதான் நிம்மதி. காத்துக்கொள், காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை காத்துக்கொள். காத்துக்கொள், காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட நிம்மதியை காத்துக்கொள்.
ஓ, சமாதான குறைவுக்கு இதுதான் காரணமா?
உள்ளூர் பிரச்சனையிலிருந்து உக்ரைன் பிரச்சனை வரைக்கும் இதுதானே காரணம்.
இப்படியாக சந்தோஷமாய் போய்கொண்டிருந்த குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய சோதனை வந்தது.
அப்படி என்னத்தான் சோதனை வந்துச்சு அண்ணா?
அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் படைத்த அனைத்தையும் ஆளுகை செய்ய அதிகாரம் இருந்தது.
அப்படி ஆளுகை செய்ய அந்த தோட்டத்துல என்னதான் இருந்துச்சு?
என்ன இருந்துச்சா? வெளியின் சகலவித மிருகங்களும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளும் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களும் தோட்டத்தில் இருந்தன.
ஆஹா, எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துன்னா எப்படி இருந்திருக்கலாம் தெரியுமா அண்ணா?
நமக்கும் அந்த அதிகாரம் இருந்துச்சு தெரியுமா?
எப்படி அண்ணா அதை நாம் இழந்து போனோம்?
எல்லாமே ஆளுகை செய்ய அதிகாரம் இருந்துச்சு. ஆனா அதுல ஒரு நிபந்தனையும் இருந்துச்சு.
நிபந்தனையா? அது என்ன நிபந்தனை அண்ணா?
அது என்னன்னா, தோட்டத்திற்கு நடுவே ரொம்ப அழகா ரொம்ப செழிப்பா ஒரு மரம் இருந்துச்சு. அதன் கனியை மட்டும் புசிக்க கூடாதுன்னு ஆண்டவர் கட்டளையிட்டார்.
ஏன் அண்ணா அப்படி கட்டளையிட்டாங்க?
அவங்க கீழ்ப்படிதலை சோதித்து பார்க்கத்தான்.
ஒரு மரத்தின் கனிதானே, ஈஸியா ஜெயிச்சிருப்பாங்க இல்ல அண்ணா?
அதுதான் இல்ல.
ஐயையோ, என்னாச்சு அப்போ?
நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல ஒரு சர்ப்பம் வந்துச்சு, குழப்பத்தை ஏற்படுத்திட்டு.
சர்ப்பமா? என்ன குழப்பம் அண்ணா?
நான் சொன்னேன் இல்ல, ஆண்டவர் படைச்ச அந்த மரம், அந்த மரத்தின் கனியை சாப்பிட்டா நீங்க சாகவே சாக மாட்டீங்கன்னு, நீங்கள் தேவர்களைப் போல மாறிடுவீங்கன்னு, அதனால தான் அதை தொடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு தேவன் சொல்லியிருக்கிறான்னு அப்படி சொல்லி நைஸா ஆசை காட்டி ஏமாத்திட்டான்.
அவன் ஏன்னா அப்படி பண்ணான்?
பிசாசு ஆதி முதல் பாவம் செய்ததால தேவ சமூகத்திலிருந்தே தள்ளப்பட்டான். அவன் இருந்த ஸ்தானத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்காக படைக்கப்பட்ட மனுஷனையும் சதி பண்ணி பாவத்துக்குள்ளாக்கிட்டான்.
அப்போ தானும் வாழ மாட்டான், அடுத்தவங்களையும் வாழ விட மாட்டான். அப்படிதானா அண்ணா?
அப்படியே தான் இந்த விஷயம் அப்போதிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தேவன், ஆதாம், ஏவாள், ஏதேன் தோட்டம் என இருந்த இடத்துல இப்போ சாத்தான், ஆதாம், ஏவாள், பூமி என மாறிடுச்சு. ஏதேன் தோட்டத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா?
தேவசாயலாக மாறி தேவனோடிருந்தோம் நாங்கள், தேவனோடிருந்தோம். தேவசாயல் ஆக தேவனோடிருந்தோம் நாங்கள், தேவனோடிருந்தோம்.
இப்படி இருந்தவங்க சாத்தான் சதியினால எப்படி மாறிட்டாங்க தெரியுமா?
கலக்குறான் இழுக்கிறான் கள்ள சாத்தான், அவனை நம்பி போனா கலங்கிடுவ.
அவனை நம்பி போனா கலங்கிடுவ.
ஆசை காட்டி மோசம் போக்குறான், உன்னை ஆட வச்சு வேடிக்கை பாக்குறான். ஆசை காட்டி மோசம் போக்குறான், உன்னை ஆட வச்சு வேடிக்கை பாக்குறான். அவனை நம்பி போனா கலங்கிடுவ, அவனை நம்பி போனா கலங்கிடுவ.
சர்ப்பத்தோட வார்த்தையை நம்பி அவங்க அவங்கள சுற்றி இருந்த தேவ மகிமை, தேவசாயல், நீதியின் வஸ்திரம் எல்லாவற்றையும் இழந்தது மட்டும் இல்லாம ஏதேனிலிருந்தே துரத்தப்பட்டு போனாங்க.
அச்சச்சோ, கேட்கவே பரிதாபமா இருக்கே. அப்ப என்ன சாப்பிட்டு இருப்பாங்கன்னு பண்ணிருப்பாங்க அண்ணா?
ஏதேனை விட்ட பின்பு வியர்வைதான் ஆகாரமோ, சுகமாயுலாவுகையில் வருத்தமே பலனாயிற்றே.
ஏதேனை விட்ட வியர்வைதான் ஆகாரமோ, சுகமாயுலாவுகையில் வருத்தமே பலனாயிற்றே. சுகமாயுலாவுகையில்
சுகமாயுலாவுகையில்
வருத்தமே பலனாயிற்றே.
வருத்தமே பலனாயிற்றே.
இப்படியாக தேவன் இவர்களை ஏதேனை விட்டு துரத்தும் போது ஆதாமுக்கு வியர்வை சிந்தி சாப்பிடுவாய் என்றும், ஏவாளுக்கு நீ கர்ப்பவதியாய் இருக்கும் போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன் என்றும் சாபம் கொடுத்தார். இப்படியாக ஏதேனிலிருந்து துரத்தப்பட்டவர்கள் பூமியிலே பலுகி பெருகினார்கள். அவர்களோடே கூட பாவமும் பெருகிற்று. பாவத்திற்கு பரிகாரமாக தேவ கட்டளைப்படி மிருக ஜீவன்களையும் பறவைகளையும் பலியிட்டு பாவ நிவர்த்தி செய்து வந்தார்கள். ஆனால் காலங்கள் கடந்து போக போக தங்களை படைத்தவரை ஆராதிக்காமல் அவரால் சபிக்கப்பட்ட அந்நிய தேவர்களை ஆராதிக்க தொடங்கி அந்நிய தெய்வத்தின் மீது அதிக மோகம் கொண்டார்கள். அதனால் மூட நம்பிக்கையும் பெருகியது.
மூட நம்பிக்கையா? அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க தம்பி?
முற்காலங்களிலே பாவ நிவாரணங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் தங்கள் குமாரர் குமார்த்திகளை தீமிதிக்க பண்ணுவதும் சாபங்களுக்காக குழந்தைகளை உயிரோடு பலி செலுத்துவதும் வழக்கமாயிற்று.
என்னது, குழந்தைகளை உயிரோடு பலி செலுத்தினார்களா? ஐயையோ!
இதுக்கே இப்படி சாக்கானா எப்படி? இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்றேன். கிமு 1ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களில் ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்துல ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்ததுனால அந்த குடும்பமே சந்தோஷத்துல மூழ்கிற்று.
சந்தோஷம் சந்தோஷமே, எங்கள் வீட்டிலே சந்தோஷமே.
ஆனந்தம் ஆனந்தமே, இப்பாலகனால் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தமே, இப்பாலகனால் ஆனந்தமே. விருந்தினர்கள் வருகை, பரிசு பொருட்கள் தருகை, பாலகன் பிறந்ததாலே. விருந்தினர்கள் வருகை, பரிசு பொருட்கள் தருகை, பாலகன் பிறந்ததாலே. அக்கம் பக்கம் இருந்து உறவினர்கள் வந்து விருந்துண்டு மகிழ்ந்தனரே. அக்கம் பக்கம் இருந்து உறவினர்கள் வந்து விருந்துண்டு மகிழ்ந்தனரே.
போதும் போதும், விருந்துன்னு சொன்னாலே ஒரே இழுவையா இழுக்கிறீங்களே.
ஆமா, பசிக்கும் இல்ல.
இப்படியாக ஒரே ஆடலும் பாடலும் சந்தோஷமும் விருந்து உபசரணமாக சென்று கொண்டிருந்த குடும்பத்தில் ஒரு பெரிய புயல் வீசிற்று.
அது என்ன புயல்?
அந்த வீட்டின் தகப்பனாருக்கு ஒரு தீராத வியாதி தொற்றிக் கொண்டது. மருத்துவர்களை நாடுகிறார்கள், பலனில்லை. பணமெல்லாம் செலவழிந்தது. குடும்பமே நிலைகுலைந்து போனது.
கேட்கவே பரிதாபமா இருக்குதே. வந்த சந்தோஷமே நிலைக்கலையே. ஆட்டம் பாட்டம் என இருந்த இடத்துல இடி விழுந்தது போல இல்ல இருந்திருக்கும்.
கடைசி முயற்சியாக அஞ்சனக்காரர்களை தேடி ஓடுகிறார்கள்.
அஞ்சனக்காரர்களையா தேடி போனாங்க? ஏன் தீர்க்கதரிசியை தேடி போகல? எத்தனை பேர் தீர்க்கதரிசியிடம் போய் சுகம் பெற்றிருக்காங்க.
இது கூட தெரியாதா? மல்கியா தீர்க்கதரிசிக்கு பிறகு கிறிஸ்துவின் பிறப்பு வரைக்கும் சுமார் 400 வருடங்கள் தீர்க்கதரிசிகளே இல்லை. அதனால தான் அஞ்சனக்காரர்களை தேடியே ஓடுகிறார்கள்.
இப்ப வாச்சும் சுகம் கிடைச்சுதானா?
அதுதான் இல்லை. அந்த பாவி பையன் என்ன சொன்னான் தெரியுமா? உன் குடும்பத்தில் ஒரு பெரிய சாபம் இருக்குது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டான். அந்த சாபத்திற்கு பரிகாரமாக அந்த அழகான பச்சிளங்குழந்தையை உயிரோட கடல்ல தூக்கி வீசிடு, அப்போதான் உன் எல்லா பாவமும் சாபமும் தீர்ந்துடுன்னு சொல்லிட்டான்.
அப்படி சொல்ல எப்படிதான் மனசு வந்துச்சோ அந்த படுபாவிக்கு.
சொல்றேன் கேளுங்க. இதுவும் சாத்தானின் தந்திரங்களில் ஒன்று. ஏதேன் தோட்டத்தில் தேவன் சர்ப்பத்திற்கு ஒரு சாபம் கொடுத்தார், ஞாபகம் இருக்கிறதா?
நிறைய சாபம் தான் கொடுத்துருக்காங்க. அதுல எந்த சாபத்தை சொல்றீங்க?
உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையுண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவனுடைய குதிகாலை நசுக்குவாய் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்தாங்க. சாத்தானுக்கு தெரியும், ஒரு ஸ்திரீயினிடத்தில் பிறந்த குழந்தையினால தான் தனக்கு மரணம்னு, அதனால அந்த குழந்தை யோசேப்பா இருக்குமோ மோசையா இருக்குமோன்னு தேடுறான். என்ன பண்றது, அவனால கண்டே பிடிக்க முடியல. யோசேப்பை குழியில போடுறாங்க, 20 காசுக்கு விற்கிறாங்க. மோசேயை நைல் நதியில தூக்கி போடுறாங்க. ஆனாலும் அவர்களால கொலை செய்யவே முடியல. அது போலதான் இயேசு பிறந்த காலகட்டத்திலையும் 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தையும் கொலை செய்தான். ஆனால் இயேசுவை கொலை செய்யும் முயற்சியிலேயோ தோற்று போனான். ஏனென்றால் இந்த குழந்தைதான் மொத்த மனித குலத்தையும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்டெடுப்பதற்காக பலிபொருளாக இந்த உலகத்திற்கு வந்த குழந்தை.
ஆனால் மனிதர்கள் பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் மூட பழக்கங்களுக்கும் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். பூமியிலே பாவம் மிகவும் திரளாய் பெருகிற்று.
பாவம் பெருகுதே, பாரும் பரன் இயேசுவே,
அழியும் மனுகுலம் அதையும் ரட்சிப்பீரே. அழியும் மனுகுலம் அதையும் ரட்சிப்பீரே.
இந்த பாவங்களை பார்க்கக்கூடாத சுத்த கண்ணராகிய பரமபிதா இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று உணர்ந்து இந்த மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்க வேண்டுமென சித்தம் கொண்டு தன்னுடைய மடியில் இருந்த ஒரே பிள்ளையாகிய இயேசுவை இப்பூவுலகில் அனுப்ப சித்தம் வைத்து அப்படியே அனுப்பினார். அந்த இயேசுவானவர் ஒரு கன்னிகையின் வயிற்றில் அவதரித்து மனிதகுமாரனாய் இப்பூவியில் உதிர்த்தார். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தியடைந்தார்.
பாவங்கள் போக்கவே
சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா.
இந்த இயேசுவானவர் தன்னுடைய 30வது வயதில் ஊழியத்தை துவங்கி 3.5 வருட காலங்கள் இவ்வுலகில் சுற்றி திரிந்து தீராத நோய்களை சுகமாக்கியும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பியும் நன்மை செய்கிறவராகவும் அன்பினூற்றாகவும் செயல்பட்டார். இதனால் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். இதை பார்த்த வேதபாரகருக்கும் பரிசேயருக்கும் தாங்கொண்ணா பொறாமையும் அவர் மீது வெறுப்பும் ஏற்பட்டது. அந்நாளிலிருந்து இயேசுவை கொலை செய்ய தருணம் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இயேசுவோடு 12 சீசர்கள் சேர்ந்திருந்ததால் இயேசுவை அடையாளம் காண முடியாமல் தவித்தனர். அதனால் ஒரு அறிக்கை வெளியிட்டனர். இயேசுவை காட்டி கொடுப்பவருக்கு 30 வெள்ளிக்காசு இனாமாக தரப்படும் என்று.
யாராவது இப்படி நன்மை செய்கிறவர்களை காட்டி கொடுப்பாங்களா? வாய்ப்பே இல்லை.
அதுதான் இல்ல, பண ஆசை யாரத்தான் விட்டு வச்சுது. பணம்னா பிணமும் வாயை திறக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? அந்த பழமொழிக்கு ஏற்ப யூதாசும் மாறிட்டான். கூடவே சுற்றிட்டு இருந்த யூதாஸ் காரியத்திடம் அந்நேரமே சாத்தான் புகுந்துட்டான். பணப்பைய சுமக்கிறவன் அல்லவா?
ஓ, அதுதான் பண ஆசை அவனையும் விட்டு வைக்கவில்லையா?
அந்தகோ இயேசுவை காட்டி கொடுக்கவும் துணிந்து விட்டான் அந்த துரோகி. உடனே ஓடினான் பிரதான ஆசாரியனிடம். கொடுங்கள் அந்த 30 வெள்ளிக்காசை, இதோ நான் காட்டி கொடுக்கிறேன்.
ஓடினான் இயேசுவிடம், காட்டி கொடுத்தான் முத்தத்தினால்.
அச்சச்சோ, முத்தத்தினாலேயா கட்டி கொடுத்தான் அந்த துரோகி?
கட்டி கொடுத்தான் 30
வெள்ளி காசுக்காகவே கர்த்தர் இயேசுவை கொலை செய்யவே கொண்டு போயினர் கொல்கதா மலைக்கு இயேசுவை, கொல்கதா மலைக்கு இயேசுவை.
என்னது, கொலை செய்ய கொண்டு போனாங்களா?
கொலைன்னா சாதாரண கொலை இல்ல, கொடிய குற்றத்திற்காக உச்சகட்ட தண்டனையான சிலுவை மரணத்தை இயேசுவுக்கு கொடுத்தாங்க.
மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அப்படி என்ன குற்றம் பண்ணிட்டாங்க ஏசப்பா?
அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை. ஆனால் அவர் மேல் உள்ள பொறாமையினால தான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். அதுபோல அநேகருடைய பொறாமைதான் அநேகருடைய உயர்வையும் தடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிதாவானவர் இயேசுவை பூமிக்கு அனுப்பிய நோக்கமும் நிறைவேறும். அப்போதானே மனித குலத்தோட பாவமும் சாபமும் நீக்கப்படும்.
அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அண்ணா.
யூதாஸ் காரியோத் காட்டி கொடுத்தவுடன் போர் சேவகருக்கும் 1000 பேருக்கு தலைவரும் யூதருடைய ஊழியக்காரரும் அவரை பிடித்து அண்ணாவிடத்திற்கும் காய்பாவிடத்திற்கும் கொண்டு போனார்கள்.
அண்ணா காய்பா அது யாரு?
காய்பா என்பவன் அந்த வருடத்து பிரதான ஆசாரியன், அதாவது பிஷப். அண்ணா என்பவன் அந்த பிரதான ஆசாரியனின் மாமா.
பிரதான ஆசாரி உண்மைதானா சொல்லுவாவ?
பிரதான ஆசாரியன் உண்மையதான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரதான ஆசாரியனுக்கு விசாரிக்க முடியுமே தவிர தண்டனை வழங்க உரிமை இல்லை. அதனால அவன் இயேசுவை கட்டுண்டவராக பிலாத்துவினிடத்தில் அனுப்பினான்.
பிலாத்து அது யாரு?
பிலாத்து என்பவன் ரோம பேரரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரி. பிலாத்துவிற்கு ஒரு குற்றவாளியை தண்டிக்கவோ விடுவிக்கவோ அதிகாரம் உண்டு.
பிலாத்து அவர் நல்லவரா இல்லை?
பிலாத்து நல்லவன் தான், உண்மையானவன் தான், நேர்மையானவன் தான், நேர்மையாகத்தான் விசாரித்தான். அவனுடைய விசாரணையின்படி இயேசுவானவர் தண்டனைக்குரிய எந்த குற்றமும் செய்யவில்லை என்று தீர்ப்பு வழங்கினான்.
அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியே வந்துச்சு. அப்போ அதிகாரிகளிலும் கொஞ்சம் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்கல்ல?
அடட, அவசரப்படாதுங்க, நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. பிலாத்துவின் விசாரணைப்படி ஜனங்கள் பொறாமையினால் தான் அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்து இயேசுவை விடுதலை பண்ண வகை தேடினான். அது என்னன்னா, பண்டிகை தோறும் யூதருடைய வழக்கப்படி ஒரு குற்றவாளியை விடுதலை பண்ண வேண்டும் என்று ஒரு சட்டத்தை பயன்படுத்தி இயேசுவை விடுதலை பண்ண மனதாயிருந்தான்.
ஆனால் பிரதான ஆசாரியன் மற்றும் மூப்பர்களுடைய தூண்டுதலின்படி ஜனங்கள் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பரபாஸ் என்பவனை விடுதலை பண்ணுங்கள், இயேசுவையோ சிலுவையில் அறையுங்கள் அறையுங்கள் என்று அதிக சத்தமாய் கூக்குரலிட்டார்கள். கலகம் அதிகமாகிறதை அல்லாமல் தன் முயற்சினாலோ எந்த பிரயோஜனமில்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான்.
அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகிறார். அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகிறார்.
ஓ, இதுதான் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவதா? அப்புறம் என்னாச்சு அண்ணா, சொல்லுங்க.
சரியாதான் சொல்றீங்க. அந்த பிலாத்து இயேசுவை வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். பின்பு அவரை தேசாதிபதியின் அரண்மனையில் கொண்டு போய் அவருடைய வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கி அவருக்கு உடுத்தினார்கள். கொடூரமான முட்களினால் ஒரு கிரீடத்தை உண்டு பண்ணி அதை ஒரு பாவமும் அறியாத இயேசுவின் தலையில் அணிவித்து கோலினால் அடித்தார்கள். அந்தோ பரிதாபம்! அந்த முட்கள் இயேசுவின் தலையை பதம் பார்த்தன. இரத்தமும் வெளியேறியது. பின்பு அவருடைய வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவருக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலினால் அவருடைய தலையிலே ஓங்கி அடித்தார்கள். எவ்வளவாய் வலியினால் துடித்திருப்பார்! அவருடைய இருதயம் எவ்வளவாய் சுக்கு நூறாய் நொறுக்கப்பட்டிருக்கும். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அந்த கொடூர காட்சியை நினைத்தாலே நெஞ்சமெல்லாம் பதறவில்லையா? உடலில் பட்ட காயங்களின் வலிகளை விட அவர்கள் சொன்ன வார்த்தைகளின் வலி மிக அதிகம். ஆனாலும் அவர்களை மன்னித்து பிதாவை நோக்கி தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று வேண்டுதல் செய்கிறார். அவர் ஆத்துமாக்களின் மேல் கொண்ட தாகத்தினால் இவை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு பொறுமையாக சகித்தார். ஏனென்றால் அவர் பிதாவினுடைய செல்ல பிள்ளை அல்லவா? இவ்வாறாக அடித்து நொறுக்கப்பட்ட இயேசுவை போர் சேவகர்கள் சிலுவையில் அறையும்படி கொண்டு போகிறார்கள். அது மட்டுமா, பல மணி நேரம் விசாரணை என்ற பெயரில் அலைக்கழிக்கப்பட்டு பின்பு அநேக கசையடிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு மிகவும் களைப்படைந்தவராய் வியர்வை இரத்தம் சிந்த சிந்த ஒரு பாரமான சிலுவையை கொல்கதா வரைக்கும் சுமந்து கொண்டு போனார். தள்ளாடி விழுந்து சிலுவையை சுமந்து கொண்டு சென்றார். அவர் சுமந்து கொண்டு வந்த அந்த சிலுவையிலே அவரை அறைகிறார்கள். ஒரு பாவமும் செய்யாத இயேசுவானவர் ரெண்டு கள்ளர்களுக்கு மத்தியில் ஒரு கள்ளனை போல சிலுவையிலே தொங்கினார்.
கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனாய்
குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினார். பரிகாசமும் பசிதாகமும் படுகாயமும் அடைந்தாரே, படுகாயமும் அடைந்தாரே.
ஐங்காயங்களை ஏற்றுக்கொண்டு கடைசி துளி ரத்தம் வரை அந்த கோர சிலுவையிலே சிந்தினார்.
அதனால் நமக்கு என்ன பயன் அண்ணா?
ஐயையோ, இப்படி கேட்டுட்டீங்களே. நாம நல்லவங்களா கெட்டவங்களா? நாம பாவம் செய்திருக்கிறோமா இல்லையா?
யார் தான் பாவம் செய்யல? எல்லாருமே தான் பாவம் செய்யறோம். உலகமே பாவக்கடலில் அல்லவா மூழ்கி கிடக்கிறது.
பாவத்தின் சம்பளம் மரணம், தெரியுமா தெரியாதா?
நீங்க சொல்றது சரிதான்.
நம்ம சிந்தனையினால செய்த பாவத்திற்காக தலையிலே முள்முடி சூட்டப்பட்டார். நம் கண்களினால் செய்த பாவத்திற்காக முள்கிரீடத்தில் உள்ள முட்களும் அவருடைய கண்களை குத்தி கிழித்து, நம் கைகளால் செய்த பாவத்திற்காக தன்னுடைய கைகளில் ஆணியை ஏற்றுக்கொண்டார். நம் கால்களால் செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டது. இப்படியாக நமக்காக அவர் பாவியாக சிலுவையில் தொங்கினார். நம்மள மாதிரி அக்கிரமக்காரர் இந்த உலகத்திலே ஒருத்தரும் இல்லை தெரியுமா? ஆனா நமக்காக அக்கிரமக்காரரில் ஒருவரைப் போல அவர் எண்ணப்பட்டார். அது மட்டுமா? யூதருக்கு மட்டுமே இருந்த ரட்சிப்பு அவருடைய சிலுவை மரணத்தினால் அல்லவா நமக்கும் கிடைத்தது.
இந்த சிலுவை மரணத்தினால வேறு என்னவெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது?
இந்த சிலுவை மரணத்தினால இயேசு தண்டிக்கப்பட்டார், நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் பாவமானார், நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி அவர் தரித்திரரானார். சிலுவை அவருக்கு அவமானம், நமக்கு புகழ்ச்சி. இயேசுவுக்கு பழைய ஆதாமின் சாயல், நமக்கோ தேவ சாயல். இயேசுவுக்கோ சிலுவை, நமக்கோ சிங்காசனம். இயேசுவுக்கு மரணம், நமக்கோ நித்திய ஜீவன்.
இவ்வளோ நன்மை நமக்கு கிடைச்சிருக்கா? அது எவ்வளவோ பெரிய பாக்கியம். சரி, ஆண்டவர் நமக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்க, நாம இனி இயேசுக்கு என்னதான் பண்ண முடியும்?
ஆண்டவர் நம்ம கிட்ட பொன்னையோ பொருளையோ எதிர்பார்க்கல, நம்ம உள்ளத்தை தான் கேட்கிறாங்க.
மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
நம்ம பாவத்தை எல்லாம் உணர்ந்து பாவ மன்னிப்புக்கென்று பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை பின்பற்றி வாழ வேண்டும். உன்னை நேசிப்பது போல பிறனை நேசிக்க வேண்டும். கண்டிப்பாக நாம் சுவிசேஷம், அதாவது இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். இதுதான் நாம் அவருக்கு செய்யும் நன்றி கடன்.
கண்டிப்பாக நாம் அனைவரும் ஆத்துமாதாயம் செய்ய வேண்டும். உலகத்திலே ஏதாவது விருந்தினர் வீட்டுக்காக இருந்தாலும் சரி, மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், எங்கே போனாலும் நம்ம பணமோ இல்லை பரிசு பொருட்களோ கொண்டு போவோம். அவை எதுவாவது நம்முடைய கைகளில் இல்லாதிருந்தால் நமக்கு வெட்கமாகவும் இருக்கும். வெறும் கையும் வீசின கையுமா வந்துட்டாங்களேன்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் தேவனுடைய சமூகத்தில் நான் செல்லும்போது வெறும் கையாய் போகக்கூடாது. அங்கே பரிசுத்தவான்கள் அவர்கள் தாங்கள் சம்பாதித்த ஆத்துமாக்களோடு போய் நிற்பார்கள். நாமும் தேவனுடைய சமூகத்தில் நிற்கும்போது வெறும் கையாய் போய் நிற்காதபடி, வெட்கப்பட்டு தலை குனிந்து தேவனுக்கு முன்பாக நிற்காதபடி நாம் தேவனுடைய சமூகத்தில் நிற்கும்போது ஆத்துமாக்களோடு போய் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும்.
ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வெறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா? ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வெறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா?
அது மட்டுமல்ல, தேவ சமூகத்தில் காத்திருந்து நமது சுயத்தை உடைத்து தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கணும். அப்படி தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நாம் வாழும்போது எத்தனை துன்பங்கள், வியாதிகள், வறுமைகள் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலக மாட்டோம்.
தேவ சித்தம்
நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. நீதிமானை அனுதினமும் சோதிக்க பல்வேறு துன்பம் வந்தும் நீதிமானை அனுதினமும் சோதிக்க பல்வேறு துன்பம் வந்தும் கர்த்தர் அன்பை விட்டு நீங்கா சுத்தனாய் நிலைத்திருப்பேன். கர்த்தர் அன்பை விட்டு நீங்கா சுத்தனாய் நிலைத்திருப்பேன்.
அப்போ நாம இந்த உலகத்தை முற்றிலும் ஜெயம் கொள்ளுவோம், அப்படித்தானே அண்ணா?
ஆமா. எப்படி இயேசு பிதாவின் சித்தத்தை செய்து, அதாவது சிலுவையில் மரித்து பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தாரோ, அதே போல இந்த உலகத்தில் தேவ சித்தத்தை செய்து ஜெயம் கொள்கிறவர்கள் இயேசுவோடு கூட அவருடைய சிங்காசனத்தில் உட்கார்வதற்கு அருள் செய்வார். ஒரு பாடலுடன் இந்த கதாபிரசங்கத்தை நிறைவு செய்வோமா?
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.